இருந்தாலும் அதை சிறப்பாக திறம்பட செய்யக்கூடிய ஆற்றலும் திறமையும் கொண்ட இவர் பல பணிநிறைவு பாராட்டு விழாக்களை அருமையாக தொகுத்து வழங்கியிருக்கிறார். நற்குணங்களால் நம் மனங்களை கவரும் அன்பு சகோதரர் திரு சீனிவாசன் சார் அவர்களை ஏழ்புரை வழங்க வருமாறு உங்கள் பலத்த கரகோஷத்தோடு அன்போடு வரவேற்கிறோம்.
மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த மாற்றம் தான் இன்னைக்கு எல்லாரையும் நம்மளை இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமக்கு இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்துறதுக்காக சீனியர் டிடிஎம்மோட இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஏன்னா இப்போ இருக்க நான் ஒர்க் பண்ணுறது அவர் கண்ட்ரோலில் தான் இருக்கேன். பல காலமாக அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் இருந்து இந்த விழாவை வழி நடத்தியிருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அவர் கேட்டேன். இல்லை சரி, இது அவரே ஃபோன் பண்ணிட்டாரு, நான் வர்றதுக்கு நாழி ஆகும், சாரி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. ஆனால் அடுத்த முறை 30ஆம் தேதி கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காரு. நன்றி சார், உங்கள் தலைமையில் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். இருந்தாலும் சாந்தி ஏடிஎம் வந்திருக்காங்க, சீனியர் ஏஓ வந்திருக்காரு, சித்ரா மேடம் அவங்களோட பல காலம் பணியாற்றி இருக்கிறேன், அவங்க கண்ட்ரோலில் இருந்திருக்கிறேன். Thanks madam, இங்கே வந்து எங்கள் வாழ்த்தந்துக்கு. பல யூனியன் தலைவர்கள் எங்கள் அண்ணாத்த ராஜமாணிக்க அண்ணா வந்திருக்காரு, அதுவே பெரிய சிறப்பு. என்னோட பணியாற்றி, அதாவது தமிழ்நாடு கட்டுமான கழகம் மிக சிறந்த ஒரு கட்டுமான கழகமாக இருந்து நிறைய ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்காது, நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. எம்ஜிஆர் பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சமாதி, அதை கட்டியிருக்கிற ஒரு நிறுவனம் தாளமுத்து நடராஜர் கட்டியிருக்கிறாங்க. எக்மோரில் போர் மார்க்கெட்டு 857 கடை இருக்கிற அந்த இதை கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி பல ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்ஸ் வந்து அந்த நிறுவனம் கொடுத்துருக்கு. அதில் வந்து நான் பணி செஞ்சமைக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு நிறுவனம் இன்னைக்கு இல்லாமல் போச்சு. ஆனால் இருந்தாலும் அதில் இருந்த நண்பர்கள் எனக்காக இங்கே 35 வருஷத்துக்கு முன்னாடி பணி செஞ்சுட்டு இங்கே எனக்காக வந்து இங்கே இந்த பாராட்டு விழாவில் என்னோட கலந்துக்கிறதுல அவங்களுக்கு மிக்க நன்றி. ஆமாம், அவர் வந்து ஒருத்தர் பிரபாகர் அவர்கள் வந்து தற்போது தேர்தல் ஆணையத்தோட தலைவரோட பிஏவா இருக்கார் மிஸ்டர் பிரபாகர். இன்னொருத்தர் வந்து ஏஓவா இருக்காரு. எனக்காக இதோ என் குடும்பத்தார், அவங்களால தான் நான் இங்கே நிற்கிறேன். அக்கா மாமான்னு சொல்லலாம், தாய் மாமா மகன்கள் திரு மகேந்திரமணி வந்திருக்காங்க, திரு புஷ்பராஜ் வந்திருக்காங்க, மீராபாய் வந்திருக்காங்க. அந்த மாதிரி எனக்காக அந்த அன்பால வளர்க்கப்பட்டவன் நான். அந்த அன்பு தான் இங்கே எல்லாருக்குமே, நீங்களும் தான். அதனால தான் நான் இங்கே இருக்கேன். ஆமா, அனைவருக்கும் வணக்கம். பணியாளர்களுக்கு கலங்கரை விளக்கமாக நல் வழிகாட்டி ஆலோசனைகளை வழங்கும் மதிப்பிற்குரிய ஸ்ரீ சீனியர் டிடிஎம் அவர்களுக்கும், திறமைகளை கண்டறிந்து வாய்ப்புகள் வழங்கி ஊக்குவிக்கும் மதிப்பிற்குரிய சீனியர் ஏஓ அவர்களுக்கும், அன்பான அழைப்பின் பேரில் இங்கு வந்து என்னை பாராட்டி சீராட்டி இங்கே புகை கொண்டு வந்த திரு ராஜமாணிக்கம் அண்ணா அவர்களுக்கும் பணியாளர்களுக்கும் நல்ல பலமாக இருக்கும் ஏனைய அதிகாரிகளுக்கும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி சிறப்பாக பணியாற்றும் முத்துக்களான அலுவலர்களுக்கும் சக ஊழியர்களுக்கும் என்னோடு பணி ஓய்வு பெறும் அருமை நண்பர் திரு கோபிகிருஷ்ணன். அதாவது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து 2 வருஷம் மிஸ்டர் ரமேஷ் இருக்காருங்க, SM அவரு, நானு, திரு ரகுநாதன், அந்த பாண்டிங் தான் இங்க எங்க 2 பேரும் இங்க உட்கார வச்சிருக்கு. அந்த பாண்டிங் தான். ஆமா, அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். போன்ல சொல்லுவா, போஸ்டிங் போட்டுருவாங்க, அதிகாரின்னு பார்க்க மாட்டாங்க. எங்களை நாங்கள் வந்து பிரசன்ஸ் இருக்கணும்னு பார்க்க மாட்டாங்க. சில சில சூழ்நிலைகள்ல அவங்க எங்களோட அனுசரிச்சு அந்த அதிகாரத்தனம் இல்லாம ஒரு நண்பரா அந்த அன்பான ஒரு இணக்கம் தான் எங்களை கொண்டு வந்திருக்கு. ஆமா, எனது அருமை குடும்பத்தார், உறவினர்கள் மற்றும் உள்ள அன்பு சகோதர சகோதரர்களுக்கும் இத்தருணத்தில் எனது அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுதான் வாழ்க்கைன்றது ஒண்ணும் இல்லைங்க, give and take policy, nothing. நீங்க விட்டு கொடுத்து பாருங்க, எல்லாமே சாதிப்பீங்க. என் மனைவி கிட்ட கேட்ட, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, நோ ஈகோ. உனக்குள்ள எனக்குள்ள ஈகோன்னு ஒன்று இருக்கக்கூடாது. அது இல்லாம இருந்தா வாழ்க்கை இருக்கும். அந்த ஒரு ஈகோ இல்லாத வாழ்க்கை தான் இன்னைக்கு எல்லாருக்கும். அந்த அவங்க சாப்பாடு செஞ்சு போடுறாங்களே, எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், அவங்களோட அந்த இணக்கம் தான். அவங்களுக்காக அந்த நன்றியை அவங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது இன்னைக்கு வரைக்கும் அந்த ஈகோவை என்கிட்ட காமிச்சதே கிடையாது. அதாவது நான் இந்த வேலை பண்றேன், உனது எனதுன்றது நாங்கள் பிரிச்சு பார்த்ததே இல்லை. பணத்தாகலாகட்டும், அன்பாலாகட்டும், உறவாலாகட்டும், உன்னோட குடும்பம் என்னோட குடும்பம்னு 2 பேரும் பிரிச்சு பார்த்ததே இல்லை. அந்த பாண்டிங் தான் எங்களை வந்து வழி நடத்திட்டு இருக்கு ஆண்டவனோட. என்னோட கௌரவத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னை துறைமுகம், இதுக்கு வந்து நான் வந்து சல்யூட், அப்சல்யூட்லி சல்யூட். இதுதான் என் வாழ்க்கையை இங்கே கொண்டு வந்திருந்துக்கு. ஆமா, எங்கேயோ இருந்தவனா எங்கேயோ நான் திரும்ப திரும்ப என்னோட ஆர்ஜினை பார்த்துருக்கேன். அது எங்கேயோ ஒரு வில்லேஜ்ல இருந்து பிறந்து வளர்ந்து சில நேரத்தில் நினைப்பேன், அந்த செக்ரட்டரியேட் ரூட்ல வரும்போது 2 சைட்ல நமக்கு பாதுகாப்புக்கு சிஎம் வர்றதுக்காக போலீஸ் நிற்பாங்க. நான் பெருமையா அடிச்சுப்பேன், நமக்கும் தானே அந்த மாதிரி நிற்குது. அந்த மாதிரி ஒரு இடம் எங்கே கிடைக்கும் பார்க்கலாம், இங்கே தான் கிடைக்கும். சென்னை துறைமுகத்தால் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி லேட்டஸ்டா நம்ம சேர்மன் சுனில் பாணிவல் அவர்களால இந்த துறைமுகம் வந்து நிறைய விஷயங்கள்ல மாறி இருக்கு. அதுக்காக அவருக்கும் நன்றி சொல்லலாம். அதனாலதான் மாற்றம் ஒன்று மாறாது, கண்டிப்பா மாறும். எல்லாருக்கும் இந்த மாற்றம் வரணும். என்னை போலவே அனைவரும் வந்து சீரும் சிறப்பமாக இது ஓய்வு பெறணும்னு கடவுளை எல்லாரையும் வேண்டிக்கிட்டு ஆயுள் ஆரோக்கியத்தோட எல்லாருமே இருக்கணும். என்னை வாழ்த்தி இங்க வழி அனுப்ப வந்திருக்க அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இனிதான ஒரு மாலை வணக்கம், நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திக்குமுக்காட வைத்த திரு சீனிவாசன் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.